திமுகவுக்கு தாவும் பிரேமலதா திடீரென அடித்த அந்தர் பல்டி, கேப்டன் மன்னிக்கவே மாட்டார். தேமுதிக என்கிற கட்சியை தொடங்கி ஒரே வருடத்தில் தேர்தலை சந்தித்து மிகப்பெரிய வாக்கு வங்கியை நிரூபித்தவர் விஜயகாந்த். அப்போது ஆளுமை மிக்க தலைவராக இருந்த ஜெயலலிதா மற்றும் கருணாநிதி இருவருக்கும் சிம்ம சொப்பனமாக இருந்தவர் விஜயகாந்த். அவருடைய தயவு இல்லாமல் ஆட்சியை அமைக்க முடியாது என்கிற அரசியல் சூழலை உருவாக்கி வைத்திருந்தவர் விஜயகாந்த். அந்த வகையில் பழம் நழுவி பாலில் விழாது என கருணாநிதி வெளிப்படையாகவே விஜயகாந்துடன் கூட்டணி அமைக்க காத்திருந்தார். ஆனால் விஜயகாந்த் அவருடைய வாழ்நாள் இறுதி வரை திமுகவுடன் கூட்டணிக்கு செல்லவில்லை. தமிழக அரசியலில் திருப்பு முனையாக இருந்த விஜயகாந்த் வீழ்ச்சி இரண்டாயிரத்து பதினாறு சட்டசபை தேர்தலில் இருந்து தொடங்கியது. மக்கள் நல கூட்டணி என்கிற பெயரில் விஜயகாந்த் அரசியல் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வந்தவர்களில் முக்கிய பங்கு வைகோ மற்றும் திருமாவளவனுக்கு உண்டு. ஆனாலும் விஜயகாந்தை அவருடைய மனைவி பிரேமலதா மற்றும் அவருடைய மைத்துனர் சுதீஷ் ஆகியோர்தான் தவறாக வழிநடத்தி அவருடைய அரசியல் வாழ்வை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார்கள் என்கிற விமர்சனமும் அப்போது அரசியல் வட்டாரத்தில் இருந்து வந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையில் பாமக, அமமுக போன்ற கட்சிகளுடன் தேமுதிகவையும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு பாஜக தலைவர் அண்ணாமலை கடுமையாக முயற்சிகளை மேற்கொண்டார். மேலும் அப்போது மறைந்த விஜயகாந்த் அவர்களுக்கு இந்தியாவின் உயரிய விருதான பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவப்படுத்தியது மத்திய பாஜக அரசு. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் அதிமுக இரண்டு கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார் பிரேமலதா விஜயகாந்த். இறுதியில் ஒரு ராஜ்யசபா சீட் தருகிறேன் என்று எடப்பாடி தெரிவித்ததும் அதிமுக கூட்டணிக்கு சென்று விட்டார் பிரேமலதா. ஆனால் தற்பொழுது ராஜ்யசபா சீட் இல்லை என பிரேமலதாவுக்கு கல்தா கொடுத்து விட்டார் எடப்பாடி. இந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைக்க இப்போதே துண்டை போட ஆரம்பித்து விட்டார் பிரேமலதா. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு ஒரு பக்கம் சந்தி சிரித்து வருகிறது. நாளுக்கு நாள் திமுக அரசு மீது மக்களுக்கு கோபம் அதிகரித்து வருகிறது. இந்த சூழலில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சமீபத்தில் சென்னையில் ஏழு இடங்களில் நடந்த சங்கிலி பறிப்பில் ஈடுபட்டவர்களை என்கவுண்டர் செய்த தமிழக காவல்துறையை பாராட்டி அறிக்கையை வெளியிட்டிருந்தார் பிரேமலதா. மேலும் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து வித சட்டம் ஒழுங்கு பிரச்சனையையும் கட்டுக்குள் கொண்டு வந்து மிகச்சிறந்த முறையில் காவல்துறை பணியாற்ற வேண்டும் என தெரிவித்த பிரேமலதா, ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு இணையாக செயல்பட்ட நமது காவல்துறை மீண்டும் ராணி கொள்ளையர்களை கைது செய்து என்கவுண்டர் செய்ததற்கு தேமுதிக சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என பாராட்டியுள்ளார் பிரேமலதா.
இந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணிக்கு இடம் பிடிக்க துண்டை போட ஆரம்பித்து விட்டார் பிரேமலதா என்றும், அதற்காகத்தான் ஆளும் திமுக அரசை நேரடியாக பாராட்டவில்லை என்றாலும் கூட மறைமுகமாக முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையை பாராட்டி மெல்ல திமுக கூட்டணியில் இடம் பிடிக்க காய்களை நகர்த்தி வருகிறார் பிரேமலதா என கூறப்படும் நிலையில், அப்படி திமுகவுடன் பிரேமலதா கூட்டணி அமைத்தால் தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரை திமுக கூட்டணி வேண்டாம் என உறுதியாக இருந்த கேப்டன் ஆன்மா மன்னிக்காது என்கிறார்கள் விஜயகாந்த் ரசிகர்கள்.
உங்கள் Dinaseval.